இந்த இருக்கு நரம்பு. நல்லா கலக்கி எடுத்து விட்டியாடா. பிடிச்சிட்டியா நரம்ப? விட்டுறவா? ஏய் சரியான மீன்டா. எந்த ஒரு ஆளாடா வச்சேன். ஒரு கிலோ வரும்டா இந்த விரா மீன். ஏண்டா கூட வரும்டா. என்னடா இங்கே அடிக்கிறது பூரா பெருசு பெருசா இருக்கு. ஒன்று ஓத்தே அப்படி தூக்குன விரா மீன் ஒண்ணு ஒண்ணு இல்லை இல்லை ஓத்த மயில் சிலைப்பிடா. அது ரொம்ப நாள் கழிச்சு மயில் சிலைப்பிடா. இல்லடா உன் நரம்பு எடுத்துட்டு போறா.
இல்லடா.
போச்சா போறோம் ஓத்த அழகும் கட்லா கட்டு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து துண்டி போட வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து கார்த்திகை ஒன்றுங்க. பனி சரியான பனியாக விழுது. வாடை காற்று வேறு அடிச்சு தூக்குது. துண்டி போட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லா கணிக்கிறோம். இன்றைக்கி பிளானோட வந்தோம். இன்றைக்கி பெரிய பெரிய ஜிலேபி பிடிக்கலாம்னு வந்தோம். இந்த ஒன்று காத்திருக்கு இந்த நிலவரம் நிலவரம் கலவரமாக இன்னும் தெரியல. மூணு பேர் சேர்ந்த குழு குழு வந்திருக்கோம். ரெடியாக தூண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மாலு. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள்.
அட என்ன பண்ற?
எடுக்க போகிறேன் டக்குன்னு கோருன்னு அந்த வேலையை முடிச்சுட்டு
எப்படி
முழு புழுவாய பொண்ணு குழுவா
ம் முழு புழு போட்டா
கடிக்கும். ஆ கட்லா கண்டாந்து கடிக்கும்.
தலை எந்த மீனுக்கு ஆசைப்பட்டா நம்மளுக்கு மட்டும் விரா மீனுன்னு ஒன்று அடிக்காதே அடிக்காதவளுக்கு.
நல்லா கடிக்கும். ஒன்று விரா மீன் தானே அது. பொண்ணு பொண்ணு அது விரா தானே. ஃபஸ்ட்டு மீனே விரா மீன் ஸ்கோர். நான் சொன்னேன்ல. கழட்டு கழட்டு அது போகாது. சின்னதானே. அப்படியா தவி ஓடுது. சரி அடுத்து உள்ளே ஓடுனே.
ம்
சரி உள்ளே எடுத்து உள்ளே ஓடு. அதுக்கெல்லாம் பழங்கிட்டு தெரிஞ்சால அவுது.
ம் எப்படி கரெக்டாக கணிக்கிய விடுற அந்த பெரிய மரையிலனே, அந்த பெரிய மரையில்
ஸ்கோர் ஃபஸ்ட்டு விரா மீனுங்க. ம் பெரிய முறை தான். முறை நல்லா விட்டுச்சுல. உடனே இழுத்துருச்சுல உள்ள. போட்டு வச்சுருக்காது அடின்னு. ஏ உள்ள வச்சு இல்லைண்ணே பெருசு இல்லை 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 மொளா கண்ணு போட்டு பெருசு கையில் கையில் அமுக்கல சார். அமுக்கு அமுக்கல அமுக்கல அமுக்கல
புடினே புடினே
இல்லை ஐய முழு தானே விடுக்காது. ஆ கழட்டுனேன்.
பிடிச்சிட்டியானே? ம் ம்
என்ன நல்லா பிடிக்கல நான். கழட்டு தொல்லை விடக்கூடாது. தொல்லை விட்டோன்னா கை கழட்டு.
நல்லா முடிச்சா நல்லா பிடிச்சிக்கணும்.
ம்
நீ ஒரு படி பிடிச்சிக்கா,
ஆ பிடிக்கவே இல்லைண்ணே.
பிடிச்சிக்கணும் ஒரு படி துள்ள விட்றா.
நல்லா பிடிச்சிக்கணே.
லெஃப்ட் கையில் பிடிச்சது ரைட்டு. ஏ அது கடிக்குது, அது கடிக்குது. இல்லை இல்லை இல்லை, ஆடா ஒன்று ஒன்று ஒன்று, அதை விடுனே, அதை விடுனே. குச்சி கிடக்குண்ணே ஒன்று எடுத்து உள்ள ஒன்று. இப்போ கூசா தருவேன் ஃபஸ்ட்டு, கூசா தருவேன். இப்படியே பாருங்க ஸ்கோர் சைஸான சிலேபி. என்ன இப்போ கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறேன். இல்லைண்ணே இல்லை. ம் நல்ல கோவிலோட இது மாதிரி சைடாக போய் ஒரு குத்து குத்துனா கூட எடுத்துடலாம். போட்டோன்னே புச்சுக்குன்னு உள்ள எடுத்தோன்னே இழுக்கக்கூடாது. யாருண்ணே பெருவோட்டாருன்னு தெரியுறாங்க. போட்டு ஒன்று போட்டேன் அப்படின்னு தூக்குனேன் விராம ஒன்று. ஏ புட்டு நடக்கணும் பொண்ணு கலர போனு நீ செதில் புண்ணு பிடிச்சியா?
புடிண்ணே, நீ புடிண்ணே.
நீ புண்ணே, நான் பிடிக்க முடியாது. ஆ கூசா ஒன்று கூசாக்குள்ள பொண்ணு நல்ல விடாம
அத்தி
சவுண்டே இல்லாமல் கடிச்சிடாங்கடா அவனே. உள்ள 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 வச்சு கலனே, உள்ள விடு மண்டைய.
ம்
ஆ ஆ தவிர்த்து நான் பண்ணுவேன்.
ஒரு பேப்புளத்தி முல்லடா.
இதான் வரேன்டா. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சுங்க. விரா மீன் வந்து ஒரு துண்டியில் வந்து சிலேபி மீனை, சின்ன சிலேபி மீனை கோர்த்து போட்டு அதனால ஒரே ஒரு சிலேபி விரா மீன் அடிச்சிருக்குங்க. நம்மளுக்கு டம்முன்னு சவுண்டு கேட்டிருக்கு. அப்புறம் வச்சு கட்டி போட்டு வந்திருக்கேன். சரி பாப்போம். என்னடா இந்த தண்டியா இருக்கு? என்னடா மீன்? தூக்கு தூக்கு. நல்ல அடியா? முரட்டு விரா மீனாக தான் இருக்கு. விவரமான ஆளாக தான் வந்து போட்டிருக்க. சின்ன சிலேபியை கொடுத்து போட்டியா?
லாஸ்ட்டாக பிடிச்சி போட்டு சரி ஸ்டிக்கை எடுத்து வீசலான்னு பார்த்தேன்.
ம் ஏன் மண்டை வராங்கடா.
ஸ்டிக்கை எடுத்து வீசுறா. அது இதுவாக லைட்டாக அடக்கிட்டே இருந்துச்சு. லைட்டாக வந்து
அடா நான் இங்கே வரேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சிலேபியை விட்டேன்டா. பெருசு சிக்கச்சேவன் இருந்துச்சுடா. ம் இன்னொரு சிலேபி குஞ்சுக்கு என்ன பண்ணுறது அடுத்து?
என்ன பண்ணுறா கல்வி இன்னொன்று பிடிச்சி அவனை தண்ணிக்குள்ள விட்டுட்டேன் நான்.
வா வா வா.
கொஞ்சம் எருமைக்கடா
இது என்னடா முந்தா தண்டியா இருக்கு விரா மீன்? எருமக்கடாயா காளி.
இது அடிக்கிறதுக்கு சாக்கு விடுது மாப்பிள்ள. சாக்கில்
இது ஒன்றரை கிலோ வரும் போலடா. வரும்ல, ஒரு கிலோக்கு மேலே வரும் எனக்கு தெரிஞ்சு.
சாக்கில் ம்
அசையாமையா கிடந்தாங்க.
அது இல்லுவ அத்து பிடிச்சி நான் தண்ணி அலம்புன்னு சொன்னேன்ல.
ம்
ஐயோ திடீர்னு
டம்மு டம்முன்னு அடிச்சிருப்பா. முள்ளு நல்லா லாக்கில்.
இந்த மாதிரி இருக்கும் வந்துட்டு
அம்மழுத்து எப்ப எழுததா? ஏ அது சின்னதுடா, அது முக்கால் கிலோ வருது, ஒன்று ஒரு கிலோக்கு மேலே வரும் என்ன. இப்போ எப்படி உள்ளே கொண்டு போவ?
தாண்டா டேய்.
அப்படியே கொண்டு போக போறியா?
ம்
சரி போ, இந்தா
ஏய் எங்கடா பெருசாடா?
பெருசுனே அது.
பெருசுடா, நல்ல பெருசுடா டேய்,
போ போ போ. நல்ல மீன் இருக்கு
நல்ல பெருசு. மேலே வச்சு கூட போடுறா டேய்.
அது. கலராக ஏய் பிய்ய போதுடா வாயி.
இங்கே இருக்கலாம் வாய்ப்பே இல்லை.
டேய் நீ ஒழுங்கா புடிச்சுக்கடானா அடிச்சியா விட்டு இப்படி எவனாச்சும் இருப்பானாடா? நல்ல சிலேபி யூடியூபர் அண்ணன் ஒரு சிலேபி இழுத்துருப்பாரு. அது சிலேபியா வேற என்னமான்னு தெரியலை.
ரேட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரோஸ் கலர் தானே இருந்துச்சு.
ஆ ஆனால் நல்ல மீன் அது.
போட்டேன் போனேன் போனேன். ஆ அப்படி தானே இருந்துச்சு. டேப்பி தான் கன்ஃபார்ம் பண்ணாச்சு. அப்படியா? பெரிய பெரிய ஊதி கடிப்பாவா. கழுத்துல எடுத்து போடுங்கண்ணே. பெரிய என்ன திருப்பி போடணும் எப்பவுமே. மண்டையை மண்டையை திருப்பி போட்டால் தான் போய் விடுவேன்.
ம்
இல்லைன்னா தப்பிடும்.
ம்
போ போ ஏறி கடிக்க ஆரம்பிச்சிடும். இல்லைண்ணே பெருசுண்ணே. ஆ அப்படி போனேன். அந்த அள்ளிகளே இருந்துடுறாங்க. ஒட்டி தான் போடணும் அள்ளிகளை. இங்கே இருக்க மீன் அங்கே அடிக்க முடியுது பார்த்தியா?
ம்
இங்கே இருக்க மீன் அங்கே அடிக்க முடியுது.
அடிக்கும்னே. ஏன்னா அதானே.
இந்த அங்கே நிற்கும்னே அந்த அள்ளி நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கல அள்ளி, அதுல இருந்து உள்ள இறங்குறாங்க.
ம் ம் ஓ வீடியோ எடுக்க அதனால தான் அங்கிட்டு போடணுன்னு சொன்னியோ?
ஆ அடிக்குது. போன் நீ இந்த போட்டு என்ன அது பணக்கட்டுனே என்னண்ணே? இந்த சிலேப்பு தானா?
ம்
நல்ல சிலேப்பு தான். ஏ இரு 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 இரு. இங்கே முள்ள கோர்த்தாலே கழட்ட முடியாது வெளியில.
இப்படி சிலேபி நின்றுச்சுன்னா எனக்கு அடிக்கிறதுக்கு என்னண்ணே? ஆ
விட்டு விட்டு தான் கடிக்கும்.
ஏங்கடா தம்பி முதல் போட்டு
ஏ அடிச்சிருச்சா அடிச்சிருச்சா விளையாட்டுக்கு சொல்லுடா, உண்மையில அடிச்சிருச்சா.
அடிச்சிருச்சுடா போடா.
அங்கே வர யார் ஸ்குவாட் விரா மீன் மாட்டிச்சு.
மாட்டு மாட்டு மாட்டட்டு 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 நல்லா மாட்டட்டு.
டேய் முள்ளுக்குள்ள மாட்டிக்கிச்சுடா விரா மீனோட. நான் விளையாட்டுக்கு தான்டா பார்த்தேன், எனக்கு மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் உள்ளுக்கு. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மீன் மாட்டிக்கிச்சுங்க. விரா மீன் நம்ம சிலைப்பு கொஞ்சம் கோர்த்து போட்ட இடத்துல ஒரு விரா மீன் மாட்டிருக்கு. அதை போய் எடுத்துகிட்டு வருவோம். வண்டியை பார்த்துக்கணே.
தம்பி நான் பிடிச்சேன்டா. விரா மீன் இங்கிட்டு வந்து பார்த்து போடா.
முடிச்சு போய் முடிச்சு அங்கிட்டு.
தண்ணிக்குள்ளே வரேன் நான்.
தூண்டில மீன் கிடக்குண்டா. தண்ணிக்குள்ள போய்
தண்ணிக்குள்ளே வேணா பக்கம் உனக்கு முள்ளுக்குள்ளே ஏறி கடந்து போக முடியாதுடா. நீ அப்படியே வா,
உட்காந்து பார்க்குறேன்.
நான் ஓரத்துலேயே வரேன். முள்ளு இல்லாத இடத்துல வா கிளச்சு.
இதுல விரா மீன் தானடா போட்டிருக்க?
ஆ
இதுல விரா மீன் தானே.
ஏய் நரம்பு டெம்பர் தான்டா இருக்குடே. டேய் கிடக்குடா, ரெண்டா கிடக்குடா, தர அடிக்கிறா.
ஏன்
ஏய் பார்த்து போடா, மெதுவா போடா.
என்னடா இது மாப்பிள்ள?
நரம்பு நல்லா இழுத்து சுற்றி விடுச்சுடா. நீ உள்ளே இறங்குற மாதிரி தானே வரும்.
எல்லாமே கலங்கி போச்சு மாப்பிள்ள, கூட்டம் அழுத்துட்டு.
ஆமாம் டெம்பரு இரு இரு.
என்ன கண்டிக்க நல்லா கண்டிக்க
யார் ஸ்குவாட்னா சிலேபி மீன் கோர்த்து போட்டதுக்கு அதுக்கு அடிச்சு எடுத்து விட்டாங்களே. இரா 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 இருடா.
வரவானு.
ம் எங்கே என்ன மீன் காணண்டா.
மீன் இங்கே இருக்கு மாப்பிள்ள.
எங்கேடா இருக்கு?
இங்க வர மாப்பிள்ள கலங்கி இருக்கு.
ம் நீ இந்த உள்ள அந்த நிற்கிதுடா. நல்லா கலக்கி எடுத்துச்சா. நீ உள்ள இறங்கணும்டா மச்சான்.
ஒரு கிலோ
நீ தானா மச்சான்?
இழுக்கா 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 இழுக்கா.
நீ தான் உள்ள இறங்கணும்.
இரா இரா அக்கா அக்கா.
மீன் இருக்கு வா.
நான் வரேன்டா.
இங்கே வேண்டா பார்த்து இறங்கி வா. அப்படியே வரியா? பார்த்து இறங்கு. டேய் இதுலயே இறங்கி வாடா. நான் வந்தாலே செருப்பு ஒன்று இப்போ வாரம் மாட்டணும். இப்போ பிடிச்ச கெண்டை குஞ்சுக்கு இன்னொரு வேலை வந்துருச்சு.
ஏய்
ஏடா
நீங்களே இறங்கி
அட நான் போய் ஜம்ப் பண்ணி விட்டுடா.
நான் ஓடிட்டு தான் இருக்கான்னு இல்லையடா. இவ்வளோ அமைதியாக கிடக்குது.
ஓடி இருந்துச்சுன்னா நரம்பு எடுத்துட்டீங்க.
புறா ஓடுறேன்.
அது அது இந்த இங்கே தான் நிற்கிது. மீன் மிச்சம் வந்துடாத. இந்த இருக்கு நரம்பு. நல்லா கலக்கி எடுத்து விட்டியாடா. பிடிச்சிட்டியா நரம்ப? விட்டுறவா?
பிடிச்சியாடா?
ஏய் சரியான மீன்டா.
ஒரு ஆளோட வச்சேன். ஒரு கிலோ வரும்டா இந்த விரா மீன். ஏண்டா கூட வரும்டா. என்னடா இங்கே அடிக்கிறது பூரா பெருசு பெருசா இருக்கு. அப்படியே அப்படியே தக்காள ஓடே வாடா.
வேண்டா ஜிலேபி கொடுக்குறது விரா மீன் கொடுக்குறேன்டா.
ஆ அதை பிடிக்க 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 இதை பிடி.
இரு இரு கீழே விழுந்துருந்தேன். என்ன வெயிட் தாங்க முடியாது, நீ பிடிச்சிட்டு வா.
அதை பிடிச்சிக்க, நான் நான் பிடிச்சிக்கிறேன்.
இரு இரு ஒரு நிமிஷம், நான் ஒழுங்கா பிடிக்கல.
ஆ
சரியான பருவங்க. கதையான சிலேப்பியை கோர்த்து போட்டதுக்கு அதுக்கு சும்மா கஜு டம் டம் நாட்டுக்கு தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ என்னடா கடிக்காம கிடக்குன்னு கண்டு சொன்னேன். போடு போடு போடு. ரெண்டா காடக்கா சரியான சிலேப்பி இது ராபிடு. இதோட மூணாவது விரா ரெண்டாவது விராமின் மாதிரி காலேஜில் அடிச்சு
ஏய் வாடா, நான் வீட்டுக்கு போகிறேன், வரியாடா? இந்த வீட்டுல சொல்றா.
போதும்ப்பா. இதுக்கு மேலே மீன் எதுக்குப்பா?
எனக்கு ரெண்டு மீனும் போதும்டா. நான் போய் அத்தி சாட்டை சாட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு போதும்டா.
ஏண்டா என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? நாங்க விரா மீன் ஜிலேபி மீன் பிடிப்போம், நீ விரா மீன் அடிப்ப.
நீ யார் மீன் சிலேப்பியா எடுத்துடா. நான் என்ன
ஏ காட்டுறா, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்டா. திரும்படா. நல்ல விராமின்றா.
அண்ணா இதெல்லாம் டூ மச்ண்ணே.
ஆ போடுறா, பார்த்துக்கிறோம்டா. இது எப்படி பாதை வக்கம் இருக்கு? நீ அந்த இடத்துல எப்படா போய் போடுவ? கலங்கி எடுத்து பிடிச்சிடா.
சரி, அந்த இடத்துல நீ போட முடியாது.
ம் எங்க இருக்கு நான் கிளம்பிருக்கேன்.
அந்த இடத்துல போட்டா ஏன் தூண்டிங்கடா?
ஓட்டுக்கே தானே இந்த மாதிரி காணும்.
ம் போடு போடு.
அது மீன் இருந்துச்சு.
அதைத்தையும் காணும் போது அப்புறம்
இரா இரா
நல்லா மாட்டிருக்கேன். புடுங்கி
புடுங்குறதுக்கு வேலையே இல்லைடா.
நல்ல மாட்டேனே அது. புடுங்குறதுக்குலாம் வேலை இல்லை. உட்கால ஊர் என்னடா சொல்லாமலாம் போற, முள்ளுக்குள்ள தூர் கிடக்குன்னு
இந்த பக்கம் போட மாட்டியாடா? ஒழுங்கா போடு.
இருக்கிறது ஒன்று ரெண்டு
உள்ள வச்சு கழட்டுவேன்.
விட விட முன்ன முன்ன விடு, புதுசா விடு.
ம்
இல்லையா? அவன் நல்ல லாக்காது, அமைதியாக கிடந்திருக்கான். கலக்கி எடுத்துருச்சு எல்லாத்தாண்டா.
ம்
இடமே கலங்கி போச்சு.
நாங்கள் எதார்த்தம் தானே பார்த்தோம் நம்ம. என்ன
ம்
நான் வீடியோ ஆன்லேயே வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தேன்.
அடுத்து ஒழுங்கா மாட்டி போடு. அடுத்து அடிக்கிறது
சரி நான் நீ ரெடியா உண்மையை சோதிக்கிட்டா பேசாம அட்ரா விட்றாதாண்டா, அட்ரா அவளை விட்றாதானே.
எங்கடா?
சேப்பிடா, நல்லா சேப்பிட்டேன்.
ஏன் இடத்துல கொண்டு வர ஒரு மாதிரியா?
ம்
அவனோட கலக்காம போடுறான். எங்கடா பூசா போய்
முன்னாடியே நம்புது.
இந்த கூட இருக்குடா தம்பி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஊன்னு சொன்னேன்னா விரிக்க நான் ரெடியா இருக்கேன்.
பேச்சை மட்டும் விட்றா முதல்ல இங்கே.
இதுக்கு மேலே அவளைய பார்த்தா பாவம். இதுக்கு மேலே அவளைய பார்த்தா எனக்கு
இந்த இந்த ஐ சொல்ல
இதுக்கு மேலே அவளைய பார்த்தா பாவமா இருக்கு. அந்த மீனுக்கே கோர்வை பாரு. சின்ன மீன் மட்டும் கரெக்டாக இழுத்துறப்பா,
சின்ன மீன் தான் கரெக்டாக லாக் ஆகுது.
லாக் ஆகுது.
வாய்க்கு வந்து போச்சு.
டேய் நீ எடுத்துட்டு ஆழத்தை ஏற்றி போடுறா. இன்னும் ஏத்துறா, இன்னும் ஏத்துறா, இன்னும் அப்போ கம்மி பண்ணுறா. டேய் அப்புறம் போட்ட இடத்துல போடுறா நமக்கு பெரிய மீன் நிற்க.
ஆ அப்படி போடுறா. இது பாம்போட சண்டை ஓடிட்டு இருந்தேன், முழுங்கிருச்சுன்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன போட்டுனே முங்கட்டும்னே.
கடிக்க
ஒரு சுண்டவும் மாட்டேங்கிறார் நம்மாள். என்ன போட்டுனே வேணானே வேணானே பொறுமையாருண்ணே.
வேண்டாம் இருடா வேண்டாம் வேண்டாம் பெரிய
போட்டுனே உடனே நல்லா முங்கட்டும்னே. அதான் எடுத்துட்டு போட்டோம். என்னடா கண்ணு ரெட்டை அடிக்குது.
என்னடா முறை அடிக்கிற மாதிரியா இல்லடா.
ஓ டவுல்ரா. இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முக்கால் வழி முதல் முறையாக போட்டுட்டேன். இந்த மாதிரி டவுல் டவுலாக கடிச்சாலே இதே அவன் முள்ளுக்கு செட்டான மீன் இந்த மீன் தான். இந்த ஏடா வச்சா நீங்கள் கலரவே மாட்டாங்க.
வச்சு விட்றா.
மீன் இழுக்க மாட்டேங்கிற, ஒன்றும் இழுக்க மாட்டேங்கிற.
பூச்சி புளுத்தி வேற.
என்னது அத்தை ஏன் பார்க்குற? அது கடந்த
என்ன என் கொக்கையும் பார்.
தூண்டி நல்லா போய் விழுகுது. அப்புறம் ஏன் மீனுதே வெளியே வர மாட்டேங்குது? இல்லை இது இல்லை, அது போட்டாலே கடிக்குது. எடுத்து போடு. நல்லா போடணே போட்டுனே உடனே போட்டுனே உடனே வேணானே.
ரெண்டு அட போட்டு மாட்டுக்காடு இல்லை அந்த திருப்பி மாட்டி வந்துடுறான்.
பெருசு பெருசு. ஓ ஓ ஏ அவர் இடத்துல போடுற எடுத்து நீ டக்கு டக்குன்னு போடுறோம்.
போடுறா போடுறா டக்கு டக்குன்னு போடுறா. என்ன இந்த ஒன்று அப்படின்னு கையில் வைனே.
என்ன இது இதை பிடிச்சிக்கிறேன், சின்னதை பிடிச்சி அடிச்சிட்டியா?
ம் ம்
என்னையவே அடிச்சிட்டியா நீனு? இன்னைக்கு நைட்டு குழம்பு தாண்டியாய்.
டக்கு டக்குன்னு போடுறா.
டேய் டேய் என்னடா உனக்கு அடிக்குது?
எங்கடா கடிக்குது? ஒரு பக்கம்
மூஞ்சியை காட்டாத, இங்கிட்டு திரும்படா, மூஞ்சியை திரும்படாங்கிட்டு. டேய் நீ தான் திரும்ப அந்த கடிக்குதா? இந்த அந்த திரும்பினாலே கடிக்குதா? இந்த ஈய முள்ள கழட்டி போடுறதுக்குள்ள நாலு நாள் ஆயிருந்தா. ஆழத்தை கம்மின்னு போடுறா, இன்னும் கம்மி பண்றா.
ஆளவே கம்மி வச்சாப்ல.
அவர் அந்த முள்ளுலேயே போடுறாரு. யாரெல்லாம் முள்ளு இல்லை மாட்டி விட்டு வெளியில் வரணும் நானே முள் அந்த அந்த இதில் இல்லை நானே பெரிய முள்ளாக குத்தி வெளியில் வந்துடுவேன்.
ம்
இதுனா வாயில் ஒட்டிக்கிட்டே வரும், டக்குன்னு கல ஆயா புழக்கும் போது ஆட்டும் போது கீழே வந்துடும். ஏன்டா வச்சேன் என்ன போட்டுனே ஒன்று சின்ன கொஞ்சம்
இல்லை
நல்லா போட்டுனே வேணானே ஒன்று ஒன்றே போட்டு வினோத்து கடிக்கணும்னு வகுத்தரிச்ச.
என்னடா சொன்னா தான் சொன்னாங்க
ஏன்டா அப்படி வகுத்த? மனசு நல்ல மனசு இருந்துச்சுன்னா இதையும் விட போறாரு அவரு.
இதையும் விட்டீங்கன்னா இவங்கிட்ட செருப்படி வாங்க முடியாது.
நான் அதோட தூண்டியோடய வரவே வேணாம்.
ம் எத்தனை நாளைக்கு
நான் கூட வரவே வேண்டாம்.
போம்ட்ட காட்டிலே வந்துட்டு பெருசுனே. என்ன என்ன போட்டுனே மந்தீசனே, அவசரம் மட்டும் பண்ணாதானே.
இல்லை வேண்டாம்.
சிலேபி கண்டை நல்லா போட்டுனே முன்னே.
வேண்டாம்.
இல்லை இல்லை ஒத்த மயில் சிலேபிடா அது, ரொம்ப நாள் கழிச்சு மயில் சிலேபிடா.
இந்தாடா இந்தா பிடிச்சி போடு, பிடிச்சி போடுறானா.
மச்சான் இதான்டா மயில்.
விட்றா விட்றா கழட்டா விட்றா.
ஏய் மயில் சிலேப்பில் மச்சான் அது. அப்படின்னு இப்படி அடிச்சா போதும் லாக் ஆகுதுல.
ம்
அடிக்காம சும்மா அழுக்கிறதுனால லாக் ஆக மாட்டேங்குது.
ஆ
போடு, அதில் போடுறா.
பாடுறா, அவனுக்கு பாசா மீன் பிடிச்சி கொடுக்குறாரா?
அடப்பா
குரு முக்கியம் இல்லையாண்டா, நீதே முக்கியம் வேண்டாம் அவருக்கு. மாப்பிள்ளை குரு கேட்டுக்கடாய்.
சரி அது ஊரில் இருக்கேன் அப்பல.
நீ வயலு கண்டடா, வயலு கண்ட வரும்போது இல்லை. ஏய் கையில் வெட்டி விடாமடா பிளேடு. நீ மானம் கட்டு மீன் வாங்கி உள்ளே போடுறியே, அவருக்கு ஒரு மீன் நீ பிடிச்சி கொடுத்தியா?
கழிச்சா தானே இங்கே பிரச்சனை. இங்கே வீடியோ மாட்ட மாட்டேங்க.
ஒரு பத்து சிலேபி இருக்கு.
அப்புறம் போங்க ஐயா.
புதுசாக கண்டுருச்சேன்.
ஏய் நல்ல விராமீனா ஒரு விராமீன் எடுத்தோம்னா போதும்டா.
ம் போட்டாரு. என்ன என்ன போட்டு நல்லா போட்டேன் போட்டேன். ஆ அப்படி போனே. ஆ இப்படி சுண்டனு. நீ போகிறான் இங்கே அடுத்து அவர் பக்கத்தில், அவர் பக்கத்தில் போகிறான்,
ம் போடுறா, நான் போய் மீன் பிடிக்க போகிறேன்.
தே முள்ளு மாட்டிட்டு
டக்குன்னு போகிறான். கையில் குத்திடுச்சுடா.
அப்படி போகிறேன்.
ட்ரைனிங் எடுத்து வந்திருக்காரு நந்தீசனு.
இது மீன் பிடிக்கவா?
க்ளவுஸ் வாங்கி போட்டுக்கணுமே இதுக்கு.
ஆனால் க்ளோஸ் போட்டு இந்த அந்த கம்மாய்க்கு குரு சொன்னதுனால க்ளோஸ் போட்டே போனேன் அப்படின்னு சொல்லி இந்த அந்த கம்மாய்க்கு போயிருந்தேன்.
மீனே கிடைக்கலையா?
மீன் அடிச்சிச்சு, இழுக்கு பிடிச்சிருவேன், மீன்லாம் இழுத்துருவேன்.
ஆ
இப்படி வரும்போது கீழே ஓட்டுருவேன்.
ஏய் இல்லை மச்சான், நீ நல்லா போடுறான். என்னடா பெருங்கண்ட மாதிரி போச்சு. இல்லடா உன் நரம்பு எடுத்துட்டு போறா.
இல்லைடா
போச்சா போடுறான். ஒத்தாளக்கும் கட்டலா கட்டி. என்னடா வீடு இது?
அப்படி
அப்படி எங்க இடத்துல போட்டு இழுத்துட்டானே, நம்ம இடத்துல போட்டு
இதே மாதிரி கண்டதை விட்டது, இதே மாதிரி கண்டதை விட்டது.
இது மாதிரி.
அது
நான் விட்டது பெரிய
ஆ இதோட பெருசுடா அது. ஆ இது மாதிரி தானே ரோசன் இது. இரா இரா இது கழுத்துல இருந்து கழட்டுறா மொத ஐடி கார்டை கழட்டுறா.
இருடா உக்காளி,
கையில் குத்தி விடாரா நீ போட்டு.
நான் திருப்பி கண்ட மீன் எடுத்துருக்கேன்.
இருடா கையில் குத்துறோம். டக்குன்னு போடு. அங்கே அங்கே அடுத்த அடுத்த ஸ்ட்ரைக் ஆகிட்டு இருக்கேன் இங்கே. ஓகே ஓகே ஓகேலா. நல்லா போடணே உடனே போட்டுனே.
இருக்கா அப்படி
இன்னும் ரெடி ஆகலை அவங்க, ஆயத்தம் ஆகலை. வாய்க்குள்ள வச்சுட்டு இருக்காங்க. பொண்ணே பொண்ணு பெருசுனே சரியாக வந்து கொண்டடா.
புடிடா புடிடா உனக்கு
நல்லா நல்லா லாக் நல்லா லாக் நல்லா லாக் நல்லா லாக் நல்லா லாக்.
அட கொத்தால
போடா பேப்புண்டை
என்னடா பிடிச்சிக்கிட்டே நிக்கிற நீனு?
குத்து இங்கே நொழுக்கும் குத்தி பிடிச்சா கையில சனியை முடிச்சது.
போடா.
பொண்ணு பெருசுனே.
இல்ல இல்ல
இரு இரு, நரம்பு சிக்கினாலும் பரவாயில்ல, இரு. நரம்பு சிக்கி சோலி முடிஞ்சுச்சு. அதுக்கு
கேட்ட கீழே சாயிரா இந்தா
கேட்ட கீழே ஆக்கிறியா? டேய் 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 டேய், இது கடிக்கிறா.
விட்றா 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 விட்றா.
நீ விட்றா. ஓகே.
அதுங்களுக்கு வேறு கொஞ்சம் இல்லை. சும்மா
ஏய் போதுடா. ஊரா மச்சா பெருசா.
டேய்
ஆ
நீ கிக்கலாடு. நீ உன் முள்ள என்ன ஃபஸ்ட்டு?
இந்தா இந்தா
இல்லைண்ணே ஃபினிஷிங் டச்சா அதை முடிச்சிட வேண்டியதானா?
அமுக்குறா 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 மாட்டிக்கிச்சாங்க
ஃபினிஷிங் டச்சா மயில் கண்டை.
மாட்டிக்கிச்சாங்க. சும்மா இருடா. கிளம்பிட்டு போகிறோம். அடிக்கிறா.
ஏய் பார்த்தனே விட்டுறாதே. ஓ my God, Dev Das
இங்கே வர்ற டேய், போட்ட போல சிலேபி முள் எந்த அளவுக்கு இறங்கி இருக்குன்னு பாரு.
அதே போட்டுச்சேன் கையில்.
ம்
விட்டுடுச்சா? படஞ்சு வச்சா?
ஆ
So sad. Discontinue this லேப்பி கூட்டம்.
அவன் எங்கே திரும்பி கழட்டி அப்பா அங்கே திரும்பி பண்ணிக்கிட்டு நீ ஏன்டா தள்ளிட்டு வர பள்ளம்டா கப்புட்டாது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் நின்னுவேன்.
ஜாக் ரோஸ், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு ஒரு பாட்டு பாட போறோம்.
மீனை கழட்டியா இல்லையாடா? ஆ மீனை கழட்டியா இல்லையா?
மீனை கலட்டி எடுத்தாண்டா விட்டேன்.
ரோஸ் என்ன ரோஸ், இன்னைக்கு நைட்டு ஜிலேபி மீன் குழம்பு ரோஸ்.
இன்னும் பாருந்த இதை பிடித்தாச்சு புடின நீ ஒரு யூடியூபரானு.
என்னடா பூச்சி இருக்கானு? ஏய்
ரோஸ் இன்னைக்கு நைட்டு ஜிலேபி வறுவல் ஆண்டு வித்து விரா மீன் பொரியல். மணி ஆயிருச்சு பத்து பதினோரு. ஏய் இல்லை ஓ ஓ ஓ ஓடுங்க. ஓ ஓ லவ்லே. வீட்டுக்கு போமா? பயப்படுறாரு மீன் பிடிக்கிறதுக்கு.
ஏய் துடிடா.
நீ என்ன உன் குச்சி என்னங்கிட்டு அவன் இழுக்கிறதுக்கு ரெடியாக தான் எசவா இருக்கணும் உனக்கு.
எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன்.
கரெக்டி உள்ள ஒன்று டக்குன்னு ஒன்று போய்க்கலாம்.
என்னடா ஒரு இல்லை நிற்க தூண்டி கிடக்கும் எப்படி கழட்டி விட்டு போயிருக்கு.
ஒத்த பரட்டு பரட்டி விட்டுருச்சு. சரியான மீனாக இருக்குமா?
யாரா இல்லைண்டி பயலே, யாரா கண்ட தெரியுதுல அஞ்சா.
தூண்டி தடுத்தாண்டா கிடக்கு. அது வர
ஏய் இருடா இருடா வைடா, நான் போட்டுக்கிறேன்டா.
ம் விட்டு விடு விடு
விட்டுடா, எங்களுக்கு தூண்டி போட தெரியாது. தூண்டியோட நேற்று பழகின நேற்று பழகின சிண்டேண்டி பையன் நீ.
கரெக்டானடா.
அப்படியே தூண்டி மாட்டிக்கிறோமா?
என்ன போட்டு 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 நினைச்சேன் நினைச்ச மாதிரி முடிச்சுட்டு அவ்வளோதான். வீட்டுக்கு போமா.
டேய் ஏன்டா எனக்குன்னே வருவீங்களா
அதாவது எடுக்கிறே செஞ்சியா
நான் அப்படியே சொன்னேன் தூண்டி எடுக்கிறேன்னு.
நல்லா இருக்குடா டேய். ஆனால் அதுக்கான நிற்கி எப்பதான் ஒன்ன பாப்பேன். சரி மீன் கோர்த்து வாயை பாரு, வாய் வாய் என்ன அப்படி போகுதா?
இருடா மீனை பிடிக்க வரியா என்னடா பண்ணி
எப்பதான் ஒன்ன பாப்பேன்.
அதே சம்பவம் பண்ணிட்டு என்னை பார்த்து.
நல்ல வேலை ரெண்டு மூணு தானே மாட்டிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம்.
நான் தள்ளிக்கங்க.
நீங்கள் போடுங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, வேலையை தான் பார்த்துட்டீங்களே கிட்ட போடு.
இந்தடே இந்தரா அளவுக்குன்னு பைய காட்டுறா.
எப்போ இல்லைண்ணே பெருசுண்ணே. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிடந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போய் கொஞ்சம் ஓரளவு இதுவே ஒரு இதுவே அஞ்சு ஆறு கிலோ வரும் போலேடா. இதுவே அஞ்சு ஆறு கிலோ வருங்க. இங்கிட்டு நம்மால் இந்த தெரியாமல் மீன் வச்சு வச்சு பிடிச்சி ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது பூரா சிலேப்பியாக தாங்க இருக்குது.
ஏய் தூண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போ, ஒரு தூண்டி வேணாம்.
இந்த விரா மீன் வேறு அப்படியே பச்சை பசேன்னு இருக்கனே விரா மீன்.
ம்
அவன் பிடிச்சது கருப்பு கலர் இப்போ ஒரு ஆறு ஏழு கிலோ இருக்கு மீன்.
ஏ கழிச்சு விடா டேய்.
ஏய் இங்கிட்ட வேறு கிடைக்குதா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கண்டு யார் ஸ்குவாட் வாங்க வீட்டுக்கு போவோம்.
ரெண்டு தானே எடுத்துருக்கீங்க. அதை நினச்சா தானே என் மனசு ஆற மாட்டேங்குது.
கிடைக்குதுண்ணே அந்த அப்படியே அந்த முள்ளுக்குள்ளேயே அந்த போடணும் நந்தீசனே. நல்லா போடணும். உன்னை முறை அடிக்குதுண்ணே நந்தீசனே. விராமீன் நீ கேட்ட விராமீன் இப்போ வருது. இரு இரு போட்டு போனே. ஆ போனே விராமீன் தானே. ஓ தலை டப்புனே. இதுதானே எதிர்பார்த்தேன். எதிர்பார்க்கல, ஏற்று ஏற்று ரெண்டு அடிப்படையில் எதிர்பார்க்கல.
உம்மா
அது விவரமா பெரிய மீனை மட்டும் பிடிக்கிறீங்கப்பா. என்னப்பா இப்படிலாமா பண்ணலாமாப்பா? என்னப்பா
அதை தூண்டிய வச்சுட்டு இதை பிடின நீ.
என்னப்பா வினோத்து டக்கு டக்குன்னு சுத்துப்பா போறதுக்கு வீட்டுக்கு. அப்படியே உள்ளே ஒண்ணு உள்ளதே நிக்குது.
ம்
அந்த முள்ளுக்குள்ளதான் நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு
நீ எனக்கு இகன தான் நான் மீன் உரம் புழுத்த.
மீனுக்குள்ளதே பிடிச்சான். இதுக்கு இங்கிட்டுல வரல.
ம்.
இந்த கொட்டையில புழு புழு புழு.